சனி பகவானுக்கு உரிய பரிகாரங்கள். வன்னி மரத்தடி விநாயகருக்கு பச்சரிசி மாவை அல்லது பச்சரிசியை அவரை சுற்றிலும் தூவி வருவது. எறும்புகள் அதை எவ்வளவு காலம் வரை பத்திரமாக எடுத்து வைத்து இருக்கிறதோ அத்தனை காலம் தேவர்களின் ஆசி நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். சனி பகவான் சோஸ்திர பிரியர். சனி தோஷம் நீக்க சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளன்னம் நைவேத்தியம் படைத்து மனமுருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம் செய்திடலாம். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள் எள்ளன்னம், கருப்பு வஸ்திரங்களை தட்சணையுடன் தானம் தரலாம். இவ்வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நள தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்தது, பலன்களை தரும். திருநள்ளாற்று தர்ப்பேஸ்வரனையும் அம்பாளையும் சனி பகவானை வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். கறந்த பசு பாலினை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும், சனிக்கிழமைகளில் சிவனை வில்வம் கொண்டு அர்ச்சித்து விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பு. பிரதோஷ வழிபாடு மிக நன்று. சிவபுராணம், பஞ்சாட்சரம், சுதர்சன மூல மந்திரம், சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்வதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். விநாயகர் பெருமானை வழிபடுவதும், ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் துளசி மாலை அல்லது வடை மாலை அணிவித்து அர்ச்சித்து இருபத்தி ஏழு முறை வலம் வருவதும் அஷ்டம சனி தோஷம் நிவர்த்தி தரும். காக்கைக்கு தினந்தோறும் அன்னம் இடுவதும், உளுந்து தானியத்தை தானம் செய்வதும், கோவில்களின் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவதும், நீலக்கல் அணிந்து மோதிரத்தை அணிந்து கொள்வதும், சனிக்கிழமை அதிகாலை வேளைகளில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஏழரை சனியில் தோஷம் குறைக்கும். சனி தோஷத்தினால் துன்பங்களும் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு உளுந்து தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை அடியில் வைத்து உறங்கிய பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலமும் வந்து முடிந்தவுடன் ஒரு உளுந்தை தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் சனி பகவான் நல்லாசி கிடைத்து அருளும்.